வணக்கம், இது tamil dialogue 2.0. Sivakumar பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை கடுப்பில் அடித்து நாக் அவுட் ஆகி முத்துக்குமரன் சிவகுமாருக்கு ரெட் கார்டை கொடுத்து சிவகுமாரை வெளியே அனுப்பிட்டாங்க. இது வந்து நடந்த நியூஸ் இல்லை, ஆனால் நடந்தது தான். எங்கே நடந்ததுன்னா சிவகுமாருடைய கற்பனையில் நடந்திருக்கு. அவர் வந்து சௌந்தர்யா, ரஞ்சித், ராணவ் இருக்கிறாங்க. அங்கே உட்காந்துட்டு சொல்கிறாரு, முத்துக்குமரன் ரயான், முத்துக்குமரன் வந்து ரயான் கிட்ட வந்து கோவமா ஏதோ கத்திருக்கிறாரு. அதை வந்து அப்போ பார்த்துட்டு விஷால் அண்டு அருண் வந்து சொல்லியிருக்கிறாங்க, ஏய் ஏன்டா இப்படி வாய்ஸை ரைஸ் பண்ணுற, கத்தாதரா அப்படின்னு சொல்லிட்டு. ரயான் வந்து அமைதியாக இருந்துட்டாராம். அந்த இடத்துல மட்டும் நான் இருந்திருந்தா அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமார் சொல்கிறாரு, நான் இருந்திருந்தா முத்துக்குமரன் வாயை மூடு, இல்லைன்னா நான் மூடுவேன், நான் உன் வாயை மூடுவேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். சொல்ல முடியாது, எனக்கு கோபம் அதிகமாக வந்து அவர் ஒரு முறை தான் வார்னிங் கொடுப்பாராம். இந்த பாஷா பாய் சொல்லுவார்ல, ஒரு தடவை சொன்னால் 100 தடவை சொன்ன மாதிரின்னு. இவர் தன்னை பாஷா பாயாவே நினச்சிட்டு இருக்காரு. நிறைய இடத்துல ரெஜிஸ்டரும் பண்ணியிருக்காரு. இவர் சொல்றார், ஒரு வார்னிங் தான், அது வந்து ஏற்கனவே தீபக் கொடுத்தாச்சு, தீபக் அது உடச்சிட்டாரு. எங்கன்னா இந்த பேலன்சிங் டாஸ்க் ஒன்று நடந்துச்சுல்ல வீட்டு வேலைக்காக, அதில் இந்த சிவகுமார் பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு இந்த பழைய லாரியை ஓட்டுற மாதிரி ஓட்டி அவுட் ஆகிட்டாரு. ஏற்கனவே போட்ட பாலையும் வெளியே தள்ளி விட்டாரு. அதனால கடுப்பான தீபக் பார்த்தீங்கன்னா அப்போ சொன்னார், யோ உன்னையா பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோதான். இதுக்கு வந்து அங்கே வந்து பேச முடியல, அங்கே வந்து நீங்கள் டாஸ்க் ஆடினா தான் தெரியும், அங்கே போய் நின்று பாருங்க அப்படின்னு சொல்ல தீபக் சொன்னார், யோ வாரம் வாரம் தான் ஆட்டிருக்கிறோம் போயா அப்படின்ட்டாரு. அவ்வளோதான், கோவமாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ரஞ்சித் கிட்ட எல்லாம் வந்து அங்கே சொல்லிட்டு இருந்தார், நான் இப்படிங்கிறதுக்குள்ள மாறிடுவேன், முடிச்சிருவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா. அப்படி தீபக் அந்த பக்கம் வந்ததும் அமைதியாயிட்டாரு. அப்புறம் ஜாக்லினுடைய கண்ணத்தை போய் கிள்னதும் கூல் ஆயிட்டார் இவர். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல இந்த பாத்திரம் தேய்க்கிறதுல ஏதோ பிரச்சனை போல இருக்கு, அதை வந்து அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரஞ்சித் அண்ட் சத்யா அவங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க பக்கத்தில் போய் உட்காந்துக்கிட்டு எனக்கு அப்படியே நரம்பு புடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவரே இவருக்கு பாஷாவுடைய மியூசிக்லாம் போட்டுக்கிறாரு. அந்த டாடா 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 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு அப்படியே நரம்பு புடைக்குது எனக்கு, இன்னொரு முறை நடந்துச்சு அவ்வளோதான்னாரு. ஃபர்ஸ்ட் ஒரு பிரச்சனை நடந்துச்சுல்ல தீபக் அண்ட் இவருக்கு, அதையே பார்த்தீங்கன்னா நேற்று தான் போய் சொல்கிறாரு, எனக்கு இந்த மாதிரி பண்ணாதீங்க பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ முத்துக்குமரன் இவர் நாக் அவுட் பண்ணுறதெல்லாம் இன்னும் எப்படி 10 வாரம் 15 வாரம் ஆகுமா தெரில. முத்துக்குமரன் கிட்ட இவர் பேச வராம அவ்வளோ தைரியம் இருக்கா? முதல்ல எங்கேயுமே நேரடியாக பேசினதில்லை. இப்போ வந்து நேற்று இன்னொன்று வேறு நல்ல வேஷம் போடுறாருல, முன்னாடியே ஜெஃப்ரி சௌந்தர்யா இவங்க பழகிறதெல்லாம் பார்த்துட்டு இவருக்கும் ஆசை, போயிட்டு சௌந்தர்யா கிட்ட போய் தோளில் கை போட்டுக்கிட்டுமா, என்னை வளர்த்தது வந்து ஒரு பெண் தான், பெண்ணுடைய அந்த மனசெல்லாம் எனக்கு புரியும் அப்படின்லாம் வந்து சீன் போட்டிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி வந்து நேற்று நக்கல் அடிச்சான்ல சௌந்தர்யாவை, அதை சொல்லி உன்னை அவன் உண்மையாகவே நேசிக்கிறான்னா அதை பழகுறான் இல்லை நல்லா பழகுறான் உண்மையான நட்பு அப்படின்னா உன்னை கிண்டல் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி இருக்கிற மக்கள்லாம் அஃபண்ட் ஆவாங்கல்ல, இவங்க இவங்க கலாய்ச்சாங்க, அவங்க இவங்களை கலாய்ச்சாங்க, அவன் பர்மிஷன் வாங்கிட்டே திரும்பவும் கலாய்ச்சான். இவங்களே அதை பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இவர் சொல்கிறார் வெளியே இருக்கவங்கெல்லாம் வந்து கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவருடைய நோக்கம் வெளியே இருக்கவங்க பாதிக்கப்படுவாங்க கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது இல்லை. ஜெஃப்ரியை நம்பாத, நான் இருக்கிறேன் உனக்கு அந்த இடத்துல அப்படின்னு சொல்கிறதான் அப்பட்டமாக தெரியுது. அதுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே உருட்டு உருட்டுன்னு உருட்டுற. அப்படி ரஞ்சித்தையும் ராணவையும் பார்த்தா இவருக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. முதல் முறை இவர் கோவப்பட்டதே பார்த்தீங்கன்னா, நான் அன்றைக்கி தான் சொன்னேன், உள்ளுக்குள்ளே பெரிய ரவுடி இருப்பார் போல இருக்குது, வெளியே வரப்போறார் போல இருக்கு அப்படின்னு. ஏன்னா ராணவ் கிட்ட தான் கோவப்பட்ட அப்படி எல்லாரும் என்ன மார்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நான் என்னடா பண்ணேன், நான் மரியாதை எல்லாம் பேசுனா த பார் அப்படின்லாம் சொன்ன அப்படி. ஆஹா, உள்ளுக்குள்ளே வேற ஒரு ஆள் இருக்காரு போல இருக்குது, வருவார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம்ல, அந்த ஆள் தான் பார்த்தீங்கன்னா வராரு. நேருக்கு நேராக வரதில்லை. இந்த மாதிரி கூட்டமாக எங்காவது இருந்தால் இவர் பேசுறதுக்கு யாரும் மறுத்து பேச மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்கல்ல, ரஞ்சித்து, சத்யா, ராணவு, இப்போ சௌந்தர்யா, இந்த மாதிரி ஆட்கள் கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு தன்னுடைய அப்படியே பில்டப் பயங்கர பாஷாவான் இவர். அவரே அவர் தீம் மியூசிக் போட்டுப்பார், ஒன்றுத்தையும் அங்கே போய் கிடிக்க மாட்டார், நேரில் கேட்க மாட்டார். 35 வாட்டிங்க அந்த ஜூஸ் ஒன்று கசப்பு ஜூஸ் வச்சாங்கல்ல, இந்த பாட்டில் ஃப்ளிப்புக்கு 35 முறை குடிச்சிருக்கிற அப்படி தலைவன். அதுக்கப்புறம் எப்பா ராசா போதையா, எங்களால் இந்த ஜூஸ் தயாரிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வாப் பண்ணி முத்துக்குமரன் வந்து அதை ரெண்டாவது இதுலேயே முடிச்சிட்டாரு அந்த கேமை. அந்த லட்சணத்தில் விளையாடிட்டு கேமை பில்டப்பை பார்த்தீங்களா? இதில் வேற ஜெஃப்ரி கிட்ட போய் சொல்கிற அப்படி ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தேர்ந்தெடுத்துட்டு தர்ஷிகா கூட சொன்னாங்கல்ல, மான ரோஷம் இருக்கா இல்லையா, எங்கள் வீட்டு உப்பை வேணா கொடுக்கட்டுமா அப்படின்லாம் அவங்க கழுவி கழுவி ஊற்றுனாங்க. அங்கே கோவப்படுறதுக்கு தெரில. இவர் ஜெஃப்ரி கிட்ட போய் சொல்கிறாரு, இந்த ஒஸ்ட் பெர்ஃபார்மரில் நான் வேணும்னு தான் வாங்கினேன், நீ வாங்கினியா, அவங்க தானே கொடுத்தாங்க. இவர் சொல்கிறாரு, நான் இதை எப்போ வாங்குறேனோ அப்போ தான் என் கேம் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு தான் வந்தேன். இப்போ கொடுத்துட்டாங்களா, இப்போ பாரு என் கேம் ஸ்டார்ட்டு. எவ்வளோ டுபாகோரை பார்த்துருக்கு இந்த பிக் பாஸ், இப்படி ஒரு டுபாகோரை இதுவரை பார்த்ததே கிடையாது. இந்த டுபாகோரை வந்து சொல்கிறாரு, அடித்து நாக் அவுட் பண்ணி இவரை வெளியே கூட அனுப்பிடுவாங்களாம். பண்ணுவாராம் அதை? ஆ பண்ணுவீங்களா சார்? பார்ப்போம். இதே வந்து முத்துக்குமரன் வந்து காமெடியாக யாரையாவது சொல்லியிருந்தாலும் விஜய் வந்து கேட்பாரு, என்ன முத்துக்குமரன் அந்த ரூம்குள்ளே அப்போ பேசும்போது இந்த வார்த்தையெல்லாம் சொன்னீங்க, எங்க பண்ணுங்க, நாக் அவுட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்வார். இப்போ சிவகுமார் சொல்லியிருக்காருல, இதை கேட்பாரா விஜேஎஸ்? சார் நாக் அவுட் பண்ணுவீங்க, நாக் அவுட் பண்ணுவீன்னு சொன்னீங்களே, பண்ணி காட்டுங்க அப்படின்னு கேட்கணும்ல சார், நீங்கள் கேட்பீங்களா சார்? பார்க்கலாம். வழக்கம் போல் என்ன பண்ண போறான்னு தெரியல. ஏற்கனவே கேட்க வேண்டிய பஞ்சாயத்து பெரிய பஞ்சாயத்து இருக்குது, ரூல் பிரேக் பஞ்சாயத்து. லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, விஷால் அண்ட் டீம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து vijaysethupathyயை அசிங்கப்படுத்திருக்கிறாங்க, ஒட்டுமொத்தமாக பிக் பாஸையும் அசிங்கப்படுத்திருக்கிறாங்க. அதையாவது கேட்குறாரா இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இல்லை அவரும் இன்னொரு சிவகுமார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.